இன்றைக்கி நம்ம ரசகுல்லா செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட தயிர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், லெமன் அரை லெமன் கூட சேர்த்துக்கலாம், வினிகர் இருந்தாலும் ஒரு மூடி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டீங்க அப்படின்னா பால் நல்லா திரிஞ்சு போயிடும். அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம பாலை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது பாருங்கள் எப்படி திரிஞ்சு வந்துருச்சுன்ட்டு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அது மேலே ஒரு வடித்தட்டி வச்சுக்கலாம். நம்ம திரிஞ்சு போன பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வடித்தட்டியில் சேர்த்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வடித்து எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம வடித்து எடுத்தாச்சு. தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நம்ம லெமன் சேர்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம இதை சுத்தம் பண்ணுறது. நான் இன்றைக்கி தயிர் தான் சேர்த்தேன். சில பேர் லெமன் சேர்த்திங்க அப்படின்னா இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் இது மாதிரி ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த காட்டன் துணியை நல்லா டைட்டாக இப்படி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட இதில் தண்ணி இல்லாத அளவுக்கு வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது நல்லா லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிட்டு சர்க்கரை ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைய வரைக்கும் கொதிக்கணும். ஒரு ஏலக்காவை உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் கொதிக்கட்டும். இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம குலாப் ஜாமுனுக்கு எப்படி பாகு எடுப்போமோ அதே மாதிரி எடுத்தாலே போதும். ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு ரெடி ஆனாலே போதும். பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தீயை சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லா உருண்டைகளையும் உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா வேகட்டும், கரைஞ்செல்லாம் போகாது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு நாலு குங்குமப்பூ மட்டும் இருந்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.